Karur சம்பவத்தில் சிபிஐ விசாரணை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே டிஐஜி ஒருவர் வந்து இங்கே ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில இந்த விசாரணையை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் இன்று வருகை தந்திருக்கிறார்கள். இதுல கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னா, இதில் பாதிக்கப்பட்ட எவராக இருந்தாலும் வந்து புகார் அளிக்கலாம், நேரடியாக வந்து இந்த விசாரணை குழுவை சந்திக்கலாம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான ஒரு நகர்வாக இந்த விஷயத்துல பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வடமாநில ஊடகவியலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆன்லைன் ஊடகங்கள் சில தவெக விஜய் குறித்தும் பிஜேபி ஏடிஎம்கே இந்த கூட்டணிகள் குறித்தும் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தான் வெற்றிங்கிற மாதிரி அதனுடைய தகவல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையிலேயே எதேச்சையாக நடந்து கொண்டிருக்கிறதா, இல்லைன்னா திட்டமிட்டே இதை வெளியிடுகிறார்களா? இந்த சிபிஐ விசாரணையை ஒரு கொக்கியாக பாஜக பயன்படுத்த போகிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய ஏகப்பட்ட கேள்விகள் இதுல இருந்து கொண்டிருக்கிறது. அதை குறித்து தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். சிபிஐ விசாரணைக்கு கொடுத்த பிறகு அதை ஒரு வெற்றி கொண்டாட்டமாகவே தமிழக வெற்றி கழகம் வந்து கொண்டாடிச்சு. தங்களுக்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்புகள்லாம் வரும் அப்படிங்கிறது மாதிரி அவர்களுடைய தோற்றமும் அவர்களுடைய கொண்டாட்டமும் இதெல்லாம் இருந்தது. ஆனா தமிழக அரசிட்டேந்து இவர்களுடைய குடுமி இப்போது பாஜகவினுடைய கைவசம் போயிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதை தொடர்ந்து நம்ம உணர்த்திட்டே இருக்கு. ஏற்கனவே தவெக கட்சியை சார்ந்த புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் இந்த மாதிரியான இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த கரூர் சம்பவத்துல அங்க இருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் இவர்களெல்லாம் கூப்பிட்டு விசாரணை நடத்தினாங்க. மறுபடியும் இரண்டு மூன்று தடவை விசாரணை நடத்தப்பட்டது அப்படிங்கிறது தெரியுது. இதுல மிக மிக முக்கியமான விஷயமாக இந்த வாகனத்துல பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் அவர்களுடைய கைவசம் இப்ப போயிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. தங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில தங்களுக்கு சாதகமாக என்னென்ன காட்சிகள் இருக்குமோ அதை மட்டுமே அவர்கள் இந்த சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்கிறதாக தகவல்கள் எல்லாம் வெளியாயிருந்தது. அப்ப இதுல இன்னொரு இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் இருக்கு. நிச்சயமாக சிபிஐக்கு தெரியும். இந்த காட்சிகளை தடயவியல் இந்த ஆய்வுக்கு கொடுத்தாச்சுன்னு சொன்னா நிச்சயமாக அவர்கள் சிக்குவாங்க. இல்லாம இருந்தா கூட அவர்கள் எத்தனையோ விசாரணைகளை இது மாதிரி பார்த்திருப்பாங்க. அவர்களுக்கு ஒரு நீண்ட அனுபவம் இருக்கும். அதுலேருந்தே அவர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க இதுல என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. இதுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், தொடர்ந்து தாவேக்காவினுடைய இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே இந்த கரூர் சம்பவத்தை தமிழக அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமிட்ட சதியாகவே இன்னுமே பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆனா சிபிஐனுடைய விசாரணையில இவர்கள் உள்ள போய் இந்த மாதிரியான மடத்தனமான விஷயங்களை இவர்கள் பேசுகிறார்களா, இல்லைன்னா வெளியில மட்டும்தான் இப்படி தங்களுக்கு சாதகமான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்காக மக்கள் மனசங்கள்ல தொடர்ந்து ஒரு விஷயத்த பேச பேச ஆமா உண்மைதானே இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஒரு பொது கருத்துக்கு வருவதற்கு இவர்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்திட்டு இருக்கிறார்களோ அப்படிங்கிறது நமக்கு என்ன தோணுது. ஏன்னா இப்ப கடைசியாக இந்த இந்த நம்ம வீடியோ பேசுறதுக்கு முன்னால ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தந்தி சேனல்ல ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல திரும்ப திரும்ப பேசக்கூடிய விஷயம் இதுவாகத்தான் இருக்கு. அதற்கான ஆதாரங்கள் எதையும் கொடுக்கல. ஆனா விஜய் அவர்களுடைய வளர்ச்சி பிடிக்காம அவருடைய பிரச்சார பயணங்கள்ல மக்கள் கூடுறது திமுகவுக்கு பிடிக்கல, அதனால இப்படி ஒரு சதியை அவர்கள் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசுறார், பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர்களுடைய நோக்கம் நமக்கு தெரியுது தெள்ள தெளிவாக. இவர்கள் ஒரு அரசியலை இதுல இருந்து முன்னெடுத்து தங்களுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. இதுல பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இப்போ திமுக தான் சதி பண்ணுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் மாமல்லபுரத்துக்கு இந்த பாதிக்கப்பட்ட கரூர் மக்களை அழைச்சிங்க, ஏன் காலில் விழுந்து கண்ணீர் சிந்தினீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இதுக்குள்ளால இருக்கு. சரி, இதுல இந்த சிபிஐனுடைய விசாரணையை பொறுத்தளவுல கரூர் மாவட்டத்துல அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருக்கக்கூடிய பலரையும் அழைச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இவங்க எந்த வீடியோ ஆதாரங்களை கொடுத்தாங்களோ அந்த ஆதாரங்களுடைய அடிப்படையிலே அவர்களுடைய விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை அழைச்சு நீங்க எப்படி வந்தீங்க, உங்களை யாரு கூப்பிட்டா, இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே நீங்க தயாராக இருந்தீர்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ஏன்னா இந்த தவெக கட்சியினர் முன்வைக்கக்கூடிய விஷயங்கள், இந்த சம்பவம் நடந்த உடனேயே செந்தில் பாலாஜி அவர்கள் வராரு, முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக வராரு, காலையில வந்து துணை முதல்வர் வராரு. அப்ப இதெல்லாமே ஒரு திட்டமிட்ட சதி அப்படிங்கிறத இவர்கள் மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில தான் சிபிஐ வந்து இவர்கள்ட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒரு எஸ்ஐ, கரூர் அந்த சம்பவம் நடந்ததுல வேலுச்சாமிபுரம், அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்தினுடைய எஸ்ஐ, அங்க இருக்கக்கூடிய காவலர்கள், அது மாதிரி மின்வாரிய ஊழியர்கள், இவர்கள்ட்ட எல்லாம் தீவிரமான விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த விசாரணை எப்படி போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஆலோசனை பண்றதுக்காகவும் இதை வந்து கண்காணிக்கிறதுக்காகவும் அதுல் குமார் தாக்கூருங்கிற டிஐஜி அவர்கள் வந்து வந்திருக்கிறாரு. இந்த சிபிஐ குழுவில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர் அவர். அவர் வந்து ஆலோசனைகளை நடத்தி இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த விசாரணையை மேற்பார்வை செய்யக்கூடிய உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவர்கள் வந்து கரூர்ல வந்திருப்பாங்க. கரூர்ல வந்து அவர்கள் இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட எவராக இருந்தாலும் வந்து புகார் அளிக்கலாம், வந்து சந்திக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது நிச்சயமாக விஜய் அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. என்னன்னா, ஏற்கனவே இவர்கள் தான் யாரை யாரை விசாரிக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிச்சு அந்த கணக்குல இவர்களுடைய விசாரணை எல்லாம் போயிட்டு இருந்தது. இப்போதைக்கு யார் வந்து வேணாலும் நீங்க புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது பலரும் வருவார்கள். இந்த பலர்ல பொதுமக்கள் இருக்கலாம், பாதிக்கப்பட்டு மனம் வெதும்பி இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி உண்மையாகவே விஜய் மீது கோபம் கொண்டிருக்கக்கூடிய மக்களாக கூட இருக்கலாம் வரக்கூடியவர்கள். அது வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். இன்னும் ஒன்று ரெண்டு நாட்கள்ல வந்து அது நமக்கு தெளிவாகிவிடும். இன்னொன்னு, இப்ப திமுக எப்படி இருந்தாலும் திமுக வந்து இந்த விஷயத்துல விஜய் அவர்களை எந்த அளவிற்கு குற்றவாளியாக காண்பிக்கணும், இல்லைன்னா குற்றப்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அது அவர்களுடைய அரசியல். அப்போ இப்போ சிபிஐ இப்படி ஒரு அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக சார்பான நபர்களே இந்த கரூர் சம்பவத்துல உள்ள விஷயங்களை போய் புகார் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக சொல்வதற்கும் எடுத்துரைப்பதற்குமான வழி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. சரி, இதுல மிக விரைவாகவே முதல்கட்ட அறிக்கையை இவர்கள் தாக்கல் செய்ய போகிறார்கள் சிபிஐ. அதுதான் மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. ஏற்கனவே தமிழக அரசு அமைத்திருந்த எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அவங்க வந்து இதுல அந்த எஃப்ஐஆர் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில தான் இந்த சிபிஐனுடைய விசாரணை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஏ ஒன் குற்றவாளியாக விஜய் அவர்களை கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கூட இருக்கும். இந்த விசாரணை அடுத்த கட்டமாக நகரும் போது தான் அதை பற்றி நமக்கு தெரிய வரும். இது வேற ஒன்றும் இல்லை, நமக்கு விஜய் அவர்களை ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து கூப்பிட்டு ரெண்டு மூன்று நாள் கூப்பிட்டு விசாரிச்சாலே இது மிகப்பெரிய ஒரு அரசியல் திசைக்கு வந்து மாறக்கூடும். இந்த சிபிஐ விசாரணையை பிஜேபி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளும். அதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கும். விஜயை வந்து அப்படியே பிடிச்சு வச்சு தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வரக்கூடிய எல்லா வேலைகளையும் பிஜேபி செய்யும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. செங்கோட்டையன் மூலமாக இன்னொரு நகர்வை பிஜேபி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு இங்க இருக்கக்கூடிய மற்ற நபர்களை எல்லாம், அதிமுகவிலிருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் சேர்த்து அவர்களுடைய கூட்டணியை வலுப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் செங்கோட்டையன் டக்குன்னு தாவி தாவேக்காவுக்குள்ளால வந்தார். இதுல ரெண்டு விஷயம் பார்க்கப்படுகிறது. ஒண்ணு, பிஜேபியினுடைய பிடியை தாண்டி செங்கோட்டையன் வந்து தாவைக்காவில் வந்து சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொன்னு, இல்ல இல்ல அமித்ஷா அவர்களுடைய அவருடைய சொல்படிதான் செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காவுக்குள்ளால வந்திருக்கிறாரு அப்படின்னு வந்து பேசப்படுகிறது. சரி, இந்த விஷயத்துல தான் நமக்கு இப்போ வடமாநில ஊடகங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இங்க கூடியிருக்கு, விஜய் அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைத்தால் அது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக மூன்று ஊடகங்கள். ஒன்று காஷ்மீரி ஹிந்து அப்படிங்கிற ஒரு சேனல், ஆன்லைன் ஊடகம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, விஜய் அவர்களுக்கு தனியாகவே இருபத்தி ஆறு சதவீத வாக்குகள் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. இவங்க எப்படி இந்த கள ஆய்வுகள் நடத்துனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏற்கனவே தாவேக்காக்காரங்க வந்து இதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு இருபத்தைந்து சதவீத வாக்குகள் இருக்கிறது, அது கூடிய விரைவில் முப்பது சதவீதமாக மாறும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த தந்தி பேட்டியில கூட விஜய் அவர்களுக்கு தனியாக இருபத்தி அஞ்சு சதவீத வாக்குகள் இருந்தது. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்த பிறகு அது இருபத்தி எட்டு சதவீதமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து பேசுறாரு. இப்போ இந்த காஷ்மீரி ஹிந்து என்ன சொல்லுதுன்னா இதே விஷயத்தை தான் சொல்லுது. இந்த விஷயத்துக்கு நான் பின்னால வர்றேன். இந்த கணக்கெடுப்புகள் எல்லாம் எப்படி வெளியாகிறது, இதனுடைய பின்னணியில யார் இருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இதுக்குள்ளால நமக்கு இருக்கு. சரி, இருபத்தி ஆறு சதவீதம் தனியாக இவர் எடுப்பாரு. இவர் கூடவே அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்துல இந்த வாக்கு சதவீதம் ஐம்பதாக மாறும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐம்பது சதவீதம் வாக்குகளை பெற்று தமிழகத்தினுடைய தலையெழுத்தையே இவர்கள் மாற்றுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. ஏற்கனவே வந்து இங்க இருந்து செங்கோல் கொண்டு போனாங்கல்ல, செங்கோல் கொண்டு போய் பாராளுமன்றத்துல வச்சு ஒரு நாடகம் எல்லாம் பண்ணாங்கல்ல, அது தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை உருவாக்கி இருக்கு பிஜேபி மேல அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தியை இதுல வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது தமிழகத்துல ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடும். இன்னும் இன்னொரு வார்த்தை பயன்படுத்துறாங்க, விஜய் அவர்கள் வெள்ளை புரவியாக மாறி, அதாவது வெள்ளை குதிரையாக மாறி தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து அவர் உருவாக்குவார் அப்படிங்கிறத வந்து காஷ்மீரி ஹிந்து வந்து பேசுது. இன்னொரு நியூஸ் அல்ஜிப்ரா அப்படிங்கிற ஒரு செய்தி சேனல், அவங்க என்ன சொல்றாங்கன்னா இதே விஷயத்தை தான் பேசுறாங்க. இந்த மூணு பேருக்குமே இப்படி இப்படி செய்தி போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து போட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதே விஷயத்த நியூஸ் அல்ஜிப்ரா அப்படிங்கிற சேனல் அதுவும் இதே விஷயத்தை தான் பேசுது. அவங்க கூடுதலா இன்னொரு படி மேல போய் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இங்க வந்து ஒரு கவுண்டர் சமூகத்தை சார்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதியாக பிரதமர் மோடி அவர்கள் ஆக்கியிருக்கிறார், பிஜேபி ஆக்கியிருக்கு. இது மிகப்பெரிய மகிழ்ச்சியை தமிழக மக்களுக்கு உருவாக்கியிருக்கு. இன்னொன்று, ஏடிஎம்கேயினுடைய முன்னாள் முக்கியமான தலைவராக இருந்த நயினார் நாகேந்திரன் அவர்களை பாஜகவினுடைய தலைவராக ஆக்கியிருக்கிறாங்க. இது ரெண்டுமே தமிழகத்துல பிஜேபிக்கு மிகப்பெரிய அளவுல செல்வாக்கை உருவாக்கி இருக்கிறது. ஏற்கனவே இருபத்தி ஆறு சதவீத அந்த வாக்குகள் வந்து இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கள ஆய்வுகள் சொல்லி கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டு பேரும் பிஜேபியும் ஏஐஏடிஎம்கேயும் இவர்கள் கூட கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்துல இது வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை தரும். ஐம்பது சதவீதத்துக்கு மேல வாக்குகளை இவர்கள் வந்து பெறுவாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன் ஐம்பது சதவீதத்துக்குள்ளால நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னொரு சேனல் இந்த ஐம்பது சதவீதத்துக்கு மேல வராங்க, வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க. மெக் அப்டேட் அப்படிங்கிற ஒரு சேனல் ட்விட்டர்ல வந்து அவர்களுடைய இதை போட்டிருக்காங்க. அவர்கள் என்னன்னா இதே விஷயத்த சொல்றாங்க. சொல்லிட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய வாக்காளர்கள்ல மூன்றுல இரண்டு பங்கு வாக்குகளை இவர்கள் வந்து பெறுவார்கள். யாரெல்லாம்? விஜய், பாஜக, ஏடிஎம்கே இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்துல இப்படிப்பட்ட ஒரு வாக்கு சதவீதம் இவர்களுக்கு வரக்கூடும். அது மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தமிழகத்துல உருவாக்கும் அப்படிங்கிறத இவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல தான் நமக்கு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஏற்கனவே தாவேக்காவை சார்ந்த இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இப்படி ஒரு இந்த கணக்கு சொல்றாங்களா, வாக்கு சதவீத கணக்கு, அது இதே கணக்கு தான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கணக்கை யார் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. பிஜேபி தான் களத்துல இருந்து இந்த வேலையை செய்கிறதா, இல்லைன்னா தாவேக்கா தனியா செய்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுக்குள்ளால எழுகிறது. இரண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த நாடகத்தை இங்க வந்து நடத்திட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து இதுல புலனாகிறது. அப்போ தமிழகத்துல தாவேக்காவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பேசுறாங்களோ அதே விஷயத்தை வட மாநிலத்துல இருக்கக்கூடிய மூன்று கட்சிகள் பேசுகிறது. இன்னொரு கட்சி கூடுதலாக இங்க இருக்கக்கூடிய ஜாதி அமைப்புகளை பற்றி பேசுது, கவுண்டர், அது மாதிரி நயினார் நாகேந்திரன் பற்றி பேசுறாங்க. அப்போ இவர்களுக்கு இது தெரிகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த தகவல்களை யார் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா பிஜேபி இங்க இருந்து கொடுத்திருக்க கூடும். பிஜேபி கொடுக்கக்கூடிய அதே வாக்கு சதவீத கணக்குகளை தான் ஆதவ் அர்ஜுனா மாதிரியான இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பொது வழியில இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் திட்டமிட்டு இந்த நாடகங்களை இங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நாட்கள் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கணக்குகள் வேறு விதமாக மாறக்கூடும். தேவைப்பட்டால் அவர்கள் ஏடிஎம்கேயினுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களை தூக்கி எறிந்து விட்டு கூட இந்த கூட்டணி கணக்குகளை எல்லாம் அமைச்சு இங்க வெற்றி பெறுவதற்கான விஷயங்களை இங்க செய்வாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனாலும் வரக்கூடிய நாட்கள்ல என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.